ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருஆவினன்குடியில் பாடப்பட்ட இத்தாரணிக்குள் மணுவித்தாய் என தொடங்கும் பாடல். இத்தாரணிக்குள் மணுவித்தாய் முளை தழுது கேவி கிடந்து மடி மீதிற்றவழ்ந்தடிகள் தத்தாதன தத்தனையிட்டே தெருத்தலையில் ஓடித்திருந்து நவகோடி பிரபந்த கலைச்சீர் பயிற்ற வயதெட்டோடு மெட்டு வர வள குணங்கள் பயில் கோல பெதும் பயர்கள் உடனுருவாகி இக்கார் சரத்து மதனுக்கை இழைத்து வெகுவாக களம்ப வகை வாடி புகழ்ந்து பல திக்கோடு திக்கு வரை மட்டோடி மிக்க பொருள் தேடி சுகந்தானை மீதிற்று இன்று சுகமிட்டா தரத்துருகி பட்டார் முளையை குளிடை மூழ்கி கிடந்து மயலாகி தொலைந்து சில வினியது மூடி சத்தான புத்தியது கெட்டே கிடக்க நமனோடி தொடர்ந்து கயிறாடி கொளும் பொழுது பெற்றார்கள் சுற்றி அளவுற்றார்கள் மெத்தாழ ஒரு கடங்கள் இல்லர்காலர் கடங்க உயிர் தக்காதிவர் குமையனிட்டான் விதிப்படியினோளை அழம்படியினாலே திறந்ததென எடுமென ஓடி சட்டான வப்பறைகள் கொட்டா வரிசுடலை சடம்பிரிது வேகப்புடஞ்சமய இட்டே எனர் குளறி பட்டாரென தழுவி நீரேர் படிந்து விடு கோச தகன்றுணது சர்ப்போதக பதமுற்றே தமிழ் கவிதை பேசி பணிந்துருகு நேசத்தை என்று தர இனி வரவேணும் தித்தாதிரித்து கொட தத்தா தன தகுத தத தனந்த தன தன தனந்தன செச்சே செகு செகு குதித்தா திமி ததிகு ததத்த செந்திகுத்த திதத்த செந்தரிக தித்தா கிட கணகடக்கா குகு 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 தோத கண கணக குகு கிணங்கினன ஒரு மயிலேறி திட்டேரதக்க சுரர்பட்டே விழ பொருது விலை தொலைந்து வர ஏழை பிளந்து வரு சித்தாபரத்த மருகத்தா குரத்தி முளை மிதிர் புணர்ந்து சுகலிலை கதம்பமணி சுத்தா உமைக்கும் ஒரு முத்தாய் முளை தகுரு நாத குழந்தையென ஓடி கடம்ப மலரணி திருமார்பா மத்தா மதை களறு விற்றா நுதி தகுக நெத இலங்கையினில் அதிகம் உண்டதொரு முட்டாளர கருதலையிற்றே விளக்கணைகளே தொட்ட கொண்டலுருவாகி சுமந்ததிகமட்டார் மரக்கமல முற்றாசன திருவை மார்வேர் புரந்தரகு ராமர் குமன் உடைய மருமகனாகி வற்றாமது கரணையுற்றே மறைக்கலைகளோதி தெரிந்து தமிழ் சோதிக தலங்கலணி எத்தாபரத்தை அறிவித்தாவி சுற்றுமொழியாகி பிரபந்தமணி தொட்டமைந்த புய வர்க்காமறு பொழுகு முட்டாதிரு பழனி வாழ்வு குந்தடியரவிக்குள் நின்றுள்ளவி வரு பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருஆவினன்குடியில் பாடப்பட்ட இலகிய கலப சுகந்த என தொடங்கும் பாடல். இலகிய கலப சுகந்த வாடையன் மிருகமத மதனை மகிழ்ந்து பூசிய இலை சுருள் பிளவி அருந்திய எதை இதமாக கலவையில் அவரவர் தங்கள் வாய்தனில் இடுபவர் பல பல சிந்தை மாதர்கள் கசனையை விடுவது வெந்த நாளது பகர்வாயே. சிலை தரு குறவர் மடந்தை நாயகி தினைவன மதனிலும் கந்த நாயகி தெல்தன மதனில் நினைந்த நாயக சிவலோகா கொலைபுரி அசுரர் குலங்கள் மாலவே அயிலையில் அதனையும் கந்த நாயக குருபர வழனியில் என்று மேவிய பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவாவினன்குடியில் பாடப்பட்ட இலகு கனி என தொடங்கும் பாடல். இலகு கனி மிஞ்சு மொழியிரவு துஞ்சு மெருவிழி அனஞ்சு முகமீதே இசைமுரல் சுரும்பு மிலைமுலையரும்பு மிளகிய கரும்பு மயலாலே நிலவிலுடல் வெந்து கரியல மந்து நெகிழுமுயிர் நொந்து மதவேளால் நிலையழியு நெஞ்சில் அவர் குடி புகுந்த நினைவொடுமிறந்து படலாமோ புலவினை அலைந்து படுமணி கலந்து புதுமலரணிந்த கதிர்வேலா புழுகள மணந்த குரமகள் குறும்பை புறமுகையுடைந்த தொடை மார்பா பல நிறமடைந்த விழுசிறையலர்ந்த பருமையில் அடைந்த குகவீரா பனைபனி சிறந்த தரளமணி சிந்து பழனிமலை வந்த பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவாவினன்குடியில் பாடப்பட்ட உயிர்கூடு விடுமளவும் என தொடங்கும் பாடல். உயிர்கூடு விடுமளவும் உமை கூடி மறுவு தொழில் ஒரு கால நெகிழ்வதிலை எனவே சூழ் உரைத்தே முன் மறுவினரை வெறுத்தே மதிரவியம துடைத்தாய்வின் வருகுமவர் எதிரே போய் பகிர் பேசி இரவு பகல் அவர்க்கான பதமை பல படப்பேசியுரு பொருள்கள் விலை மாதர் படப்பார வலைப்படுதல் தவிர்த்தால மணி பொருவு பதத்தால மயிலின் மிசை வரவேணும் தயிர் சோரனெனும் அவுரை வசை கோவ வனிதையர்கள் தரத்தாடல் உரியும் அறி மருகோனே. தமிழ் காழி மருதவன மறைக்காடு திருமருகல் தனுக்கோடி வருகுலகர் தருவாழ்வே செய்ய செல்வி நுடுவினொடு பொறப்போய் விமமர் பொருது செய்யத்தோடி வருவழனி அமர்வோனே. திணைக்காவல் புரிய வல குரப்பாவை முளை தழுவு திருத்தோல அமரர்வணி பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவாவினன்குடியில் பாடப்பட்ட ஒரு பொழுது என தொடங்கும் பாடல். ஒரு பொழுது மிரு சரண நேசத்தேவை துணரேனே உனது வள நிமலை எனும் ஊரை சேவித்தறியேனே பெருபுவியில் உயர்வரிய வாழ்வை தீரக்குரியேனே பிறவியற நினைவுவன நாசை பாடை தவிரேனோ துரிதமுடு நிருதர் புரசூரைகார பெருமாளே தொழுது வழிபடுமடியர் காவர்கார பெருமாளே விருதுகவி விதர நவீனோதகார பெருமாளே விரண்மரவர் சிறுமை திருவேலைக்கார பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவாவினன்குடியில் பாடப்பட்ட ஒருவரை ஒருவர் என தொடங்கும் பாடல். ஒருவரை ஒருவர் தேறி அருகிலர் மதவிசாரர் ஒரு குண வழியுறாத பொறியாளர் உடலது சதமநாடி களவு பொய் கொலைகளாடி உரணமனரயில்வில் வரது ஓய்வின் வருமொரு வடிவமேவி இருவினை கடலுலாடி மறைவரி நனையகோல மதுவாக மருவிய பரமஞான சிவகதி பெருக நீரு வடிவுற அருளிவாதம் அருள்வாயே. திரிபுர மெரிய வேழ சிலை மத நெறிய மூரல் திருவிழே அருள்மெஞ்ஞான குருநாதன் திருசரஸ்வதி மகேசுவரி இவர் தலைவரோத திருநட மருளுநாதன் அருள் பாலா சுரர்பதி அயனுமாலும் முறையிட அசுரர் கோடி துகழ விடுமெஞ்ஞான அயிலோனே சுககுர மகள் மணாள என மறை பலவு மோதி தொழமுது வளனி மேவு பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவாவினன்குடியில் பாடப்பட்ட கடலை பொரியவரை என தொடங்கும் பாடல். கடலை பொரியவரை பலகணிகளை நுகர் கடின குடபுதர விபரீத கரடதடமும் அத நளின சிறுநயன கருணி முகவரது துணை ஓனே வடவரையின் முகடு அதிர ஒரு நொடியில் வலம் வரும் மரகத மயில் மீரா மகபதி தரு சுதை புறமே நொடிருவரு மருவுசரசவித மணவாளா அடலசுரர் குல முழுதும் அடிய உயரமரர் சிறையை விட எழில் மீறும் அருண கிரண ஒளி ஒளிரும் மயிலை விடோ மரகர சரவண பவலோலா படல உடு பதியை இதழி அணி சடில பசுபதி வரநதி அழகான பழனி மலையருள் செய் மழலை மொழி மதலை பழனி மலையில் வரு பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவாவினன்குடியில் பாடப்பட்ட கதியை விளக்கு என தொடங்கும் பாடல். கதியை விளக்கு மாதர்கள் புதிய ரத்ன பூஷண கணதன வெற்பு மேல் மிகு மயலான கவலை மனந்த நாயிலும் உனது பிரசித்தமாகிய கணதன மொத்தமேனியும் முகமாறும் அதிபல வஜ்ரவாகுவும் அயில் நுனை வெற்றி வேளதும் அரவு பிடித்த தோகையும் உலகேழும் அதிரவற்று கோழியும் அடியர் வழுத்தி வாழ்வுறும் அபிநவ பத்மபாதமும் மறவேனே. இரவிகுலத்திராசத மருவி எதிர்த்து விழுடோர் அனமுக சுத்த வீரிய குணமான இளையவனுக்கு நின்முடி அரசது பெற்று வாழ்வுற இதமுடளித்த ராகவன் மருகோனே. பதினொரு ருத்திராதிகள் தபனம் விளக்கு மாளிகை பரிவொடு நிற்குமே சுரசுரலோக பரிமள கற்பகாடவே அரியலே சுற்று பூவுதிர் பழனி மலைக்குள் மேவிய பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவாவினன்குடியில் பாடப்பட்ட கரிய மேகமதோ என தொடங்கும் பாடல். கரிய மேகமதோ இருளோ உழல் அரிய பூரணமா மதியோ முகம் கனைகுரோ அயில் வேளதுவோ விழி இதழ் பாகோ கமுகுதா நிகரோ வளையோகலம் அரிய மாமலரோ துளிரோகரம் கனகமேரதுவோ குடமோ முளை மொழிதேனோ கருணைமால் துயிலாளிலையோ வயிரிடைய தீரரு நூலதுவோவென கனகமாமையில் போல் மடவாருடன் மிக நாடி கசடனாய் வயதாயொரு நூறு செல் வதனின் மேலென தாவியை நீயிரு கமலமீதினிலே வர எவேயருள் புரிவாயே. திரிபுராதிகள் நீரளவே மிக மதனையே விழியாள் விழவே செய்யும் சிவஸ்வரூப மகேசுர நீடிய தனையோனே. சினமதாய் வருசூரர்கள் வேரற அமரர்வானவர் வாடிடு தேவர்கள் சிறைகள் மீளவுமே வடிவேல் விடு முருகோனே. பரிவுசேர் கமலாலய சீதன மருவுவார் திரு மாலரே நாரணர் பழையமாயவர் மாதவனார் திரு மருகோனே. பனகமாமனே தேவி கிருபாகரி குமரனே பதினாலுலகோர் புகழ் பழனி மாமலை மீதினிலேயுரை பெருமாளே பெருமாளே பெருமாளே.